வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
PRESS, MEDIA, DOCTOR, ADVOCATE வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள தமிழக அரசு, தமிழக காவல்துறை அறிவிப்பில் மறுபரிசீலனை தேவை. எல்லா துறைகளிலும் போலிகளும் மோசடிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. தீவிபத்து நேர்ந்துவிட்டது என்பதால் யாரும் வீட்டில் சமையல் செய்யக்கூடாது என்பதைப்போல் இருக்கிறது தமிழக அரசின் காவல்துறையின் இந்த அறிவிப்பு. POLICE என்பதே அரசாங்க துறையின் பெயர்.அதுபோன்ற அரசாங்க பெயர்களை எழுதக்கூடாது என்பதே விதி. தனியார் வாகனங்களில் POLICE என்று ஒட்டிக்கொண்டு சிக்னல்களில் நிற்காமலும் ஹெல்மெட் போடாமலும் செல்வோர் மீது நடவடிக்கை எடுங்கள். தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் தங்கள் கட்சி கொடிகளை அனுமதியின்றி வாகனங்களில் கட்டிக்கொண்டு போக்குவரத்திற்கு இடையூறாக வேகமாக சாலைகளில் பொதுமக்களை விரட்டியடித்து செல்வது மட்டும் நியாயமா? இதை முதலில் தடுக்க வேண்டும். வாகனங்களின் முன் பின்னுள்ள நம்பர் பிளேட்டுகளில் அரசு விதிகளின்படி ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது என்பது போக்குவரத்து துறையின் விதிகளின்படி சட்டமாகும். இதை மீறுவது தவறான செயல். வழக்கு பணிக்காக நீதிமன்றத்துக்கு தடங்கல் இல்லாமல் செல்லும் வழக்கறிஞர்களுக்கும், விரைவாக செய்தி சேகரிக்க செல்லும் பத்திரிகையாளர்களுக்கும், அவசர சிகிச்சைக்காக செல்லும் மருத்துவர்களுக்கும் தங்களது துறையின் பெயரை வாகனங்களில் பொறித்து செல்வது குற்றம் என்றால் அரசு பேருந்து முழுக்க விளம்பர ஸ்டிக்கர் ஒட்டி உள்ளதை அப்புறப்படுத்துங்கள். நான்காவது தூண் எனப்படும் பத்திரிகை ஊடகத்துறையின் பத்திரிகையாளன் PRESS, MEDIA என தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில் என்ன தவறு உள்ளது? பத்திரிகையாளர்கள் என்பது அவர்களது கடமை, பெருமை மற்றும் ஜனநாயக உரிமை கூட. வழக்கறிஞர் தனது வாகனத்தில் ADVOCATE என்ற அடையாளத்தை பொறித்துக் கொள்வது அவரது உரிமை. மருத்துவர் தனது வாகனத்தில் DOCTOR என அடையாளப்படுத்திக் கொள்வது அவரது உரிமை, கடமையும் கூட. இதுபோன்று தனது துறைகளை அடையாளப்படுத்துவதை யாரும் தடுக்க உரிமையில்லை. இது ஜனநாயக உரிமை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. PRESS, MEDIA, ADVOCATE, DOCTOR என்று வாகனத்தில் எழுதி வைத்துக்கொண்டு போனால் போலீசார் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்று நினைப்பதாக யார் சொன்னது? இதனால் ஏதாவது சிறப்பு சலுகை எங்காவது கிடைக்கிறதா? டோல்கேட்டில் கட்டணம் வசூலிப்பதில்லையா? கூறுங்கள். போலீசார் சோதனை செய்யக்கூடாது என்று யார் சொன்னது? போலீசார் எப்போது வேண்டுமானாலும் உண்மைத்தன்மையை சோதனையிடலாம். இது அவர்களின் கடமை, உரிமையும் கூட. போலியாக இதுபோன்ற ஸ்டிக்கர்களை ஒட்டிக்கொண்டு சுற்றுபவர்களுக்கு ஜாமீன் இல்லாத பிரிவின் கீழ் தண்டனை என்று கூட நீதிமன்றத்தின் மூலம் அறிவிக்கலாம்.
உண்மையாக தனது தொழிலை அடையாளப்படுத்துவதை தடுப்பது என்பது ஜனநாயக விரோதம். வருடத்துக்கு ஒருமுறை வாகனங்களை வைத்து எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கலாம் என்று காவல்துறை திட்டம் வகுப்பதே மக்களாட்சியை மீறி நடத்தும் செயலாகும். PRESS, ADVOCATE, DOCTOR என்பது அரசாங்க பெயர் இல்லை, அது அவர்களின் தொழிலின் பெயர். வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்ட தடை அறிவிப்பை நீக்க வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல PRESS, MEDIA, DOCTOR துறைகளை சார்ந்தவர்களும் அவர்களின் சங்கங்களும் மறுபரிசீலனை செய்ய கோரிக்கை கோரலாம். தமிழக அரசு, தமிழக காவல்துறை அறிவிப்பில் மறுபரிசீலனை விரைவில் தேவை. மேற்கண்ட அனைத்து துறைகளின் பிரதிநிதிகளை அழைத்து பேசி விளக்கம் அளிக்க வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது. நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து செய்திகளுக்காக இந்த அவசர பதிவு தமிழகத்தின் அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களின் நலனுக்காக உரிமைக்காக தொகுக்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.